வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சீமான் ஈவேராவுக்கு எதிராக சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார் பார்த்தீங்களா? அதுக்கு இப்பயும் திராவிடியன் ஸ்டாக்ஸ் நிறைய பேர் வந்து கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் போராட்டத்தெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. விசிகா பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸோட வந்து சீமான் வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகாலாம் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என்ன தெரியுமா பதிவுகள் போடுறாங்க? விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இருக்கார்ல, அவரு 2002 தாய்மன் அப்படிங்கிற ஒரு இதழில் ஈவேரா குறித்து வந்து எழுதியிருக்காரு. என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? சிறுபான்மையினரை பற்றிய எதிரான அபிப்பிராயம் எப்போதும் பெரியாரிடம் இருந்தே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதே விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் 2002 எழுதியிருக்காரு. சிறுபான்மையினரை பற்றிய எதிரான அபிப்பிராயம் எப்போதும் பெரியாரிடம் இருந்தே வந்திருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காரு. இப்போ நீங்க என்னமோ பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சக்க வைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்திரகுமார் தேரடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, திமுகவுடைய ஆதரவாளர். டிபேட் ஷோ, விவாத நிகழ்ச்சியெல்லாம் பத்திரிகைகள் நடத்துறாங்க பார்த்தீங்களா, அதுல வந்து கலந்துக்குவாரு. பாஜக தொடர்ந்து சொல்றாங்க இவர் பயங்கரமான திமுக ஆதரவாளர், ஆனா பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் பேரு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அந்த இந்திரகுமார் தேரடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சமீபத்தில் 5ஆம் தேதி திராவிட இயக்க தமிழர் பேரவை பார்த்தீங்கன்னா சீமானை கண்டித்து ஒரு போராட்டம் வந்து நடத்திருக்காங்க. ஜனவரி 5 நடந்துச்சு. அதுல இந்த இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிறவர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பெரியார் படத்தை வஉசி விழுந்து வணங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. சீமான் கேட்டிருந்தார்ல, இந்த பக்கத்து தன்னுடைய சொத்தை நாட்டுக்காக எழுதி வச்சு நாட்டு விடுதலைக்காக போராடின வஉசி வந்து போராளியா, இல்ல சொத்துக்காக வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு பெரியாரு, அவர் போராளியா அப்படின்னு சீமான் கேள்வி எழுப்பியிருந்தாரா? இந்திரகுமார் தேரடி அந்த புரொட்டஸ்ட்ல பெரியாருடைய படத்தை வஉசி விழுந்து வணங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்திரகுமார் தேரடியுடைய இந்த கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியினர், பாஜகவினர்லாம் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. முடிஞ்ச ஆதாரத்தை வெளியிடுங்க, பெரியாருடைய படத்துக்கு முன்பாக வஉசி வந்து விழுந்து வணங்கினார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்களே, அதுக்கான ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்னு பாஜக நாம் தமிழர்லாம் கொந்தளிச்சு பதிவு போட, இப்ப இந்திரகுமார் தேரடி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு புத்தகம், சில புத்தகத்தில் அது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, அந்த பதிவை எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புக்குடைய பேஜஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பாஜக வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியா பெரியார் வாழ்க்கை வரலாறு, உலகத் தலைவர் பெரியார் வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் இது வந்து இருக்குது. அந்த புத்தகத்தை எழுதுனது யார் தெரியுமா? கி வீரமணி. திராவிட கழகத்துடைய தலைவர் கி வீரமணி தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. நீங்களே ஒரு புத்தகத்தை எழுதிட்டு அந்த புத்தகத்தில் அது பண்ணாரு இது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை வந்து திணிச்சு நீங்க அதை ஒரு ஆதாரம்னு சொல்லிட்டு இப்போ வெளியிடுறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு பஞ்சாயத்து நடக்குது. இப்போ மே 17 அப்படிங்கிற அந்த இயக்கத்துடைய தலைவர் திருமுருகன் காந்தி இருக்காரு பார்த்தீங்களா, அவரு வர 22ஆம் தேதி சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம், கோமியம் சீமானுக்கு கோமியம் அனுப்பக்கூடிய நூதன போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி அறிவிச்சிருக்காரு. இப்போ இதுக்கும் பாஜக நாம் தமிழர் தரப்புக்கிட்ட இருந்து கடும் எதிர்ப்பு கண்டனம் பதிவு செய்யப்படுது. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்னா, ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. யாருக்கும் யாருக்கும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. எதுக்காக தெரியுமா? ஹமாஸ் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. எதுக்காக திடீர்னு ஒத்துக்கிட்டாங்க தெரியுமா? ட்ரம்ப் எச்சரிக்கை விட்டிருந்தாரு, நான் அதிபராக பதவி ஏற்கிறதுக்குள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை ஹமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணணும், அப்படி ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விட்டிருந்தாரு. இந்த எச்சரிக்கைக்கு பிறகு ஹமாஸ் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இதன் காரணமாக இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தினமலர் வெளியிட்ட ரிப்போர்ட், திமுக பாஜக இடையே கடும் மோதல் அப்படிங்கிறது கடைசி டாபிக். தினமலர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 13, ஜனவரி 14 இந்த 2 நாட்களில் மது விற்பனை, டாஸ்மாக்ல மது விற்பனை எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 13ஆம் தேதி 185 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்கு. 14ஆம் தேதி தான் பொங்கல், 268 கோடி ரூபாய், 268 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்கு. டோட்டலாக சேர்த்தீங்கன்னா 2 நாட்களில் 453 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்கு அப்படின்னு தினமலர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பாஜக திமுக அரசாங்கத்தை டேக் பண்ணி கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. மக்களை வந்து குடிக்க வைத்து அதன் மூலமாக பணத்தை வந்து வசூல் பண்ணி கவர்மெண்ட் நடத்துறது வந்து வேண்டாம், படிப்படியாக மதுபான கடைகளை குறைக்கக்கூடிய பணியை இனிமேலாவது தொடங்குங்க, ஃபியூச்சர் ஜெனரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதை இப்பவே பண்ண வேண்டிய கட்டாயத்தில் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு பாஜக சொல்ல இப்போ இந்த டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.